அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் யாமினி, தமிழோடு இணைவோம். இன்றைக்கி யாமினி விலாகில் ரவா உப்புமா எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபோர் டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு அதோடு ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக வதங்கின உடனே ரெண்டு பெரிய மிளகாய் கீறி விட்டு சேருங்க, இல்லைன்னா மேலே பட்டுடும். கீறி விட்டு சேர்க்கும்போது பொரியாது. அதுவும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை சிறு சிறுவாக பொடி பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா ரவா எடுத்திருக்கேன். அந்த ரவை அதோடு சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வத வறுக்கணும். வறுக்கிறது பார்த்திங்கன்னா லைட்டாக வாசனை வரும், வறுத்த ரவா வாசனை வரும் இல்லைங்களா? லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. அதே பேனில் பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் நம்ம ரவை எடுத்ததுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அளவு. அது நல்லா கொதித்து வரும்போது நம்ம பிளேட்டில் வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கைவிட்டிங்கன்னா கட்டிப்பட்டுரும், உதிரி உதிரியாக வராது. அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக டைட் பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு தட்டு போட்டு டூ மினிட்ஸ் மூடிடுங்க, நல்லா வெந்து வந்துடும். ரவை வெந்து வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குங்க. இன்னும் எனக்கு மணமாக வேணுன்றவங்க கால் டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி இறக்கி பாருங்கள். நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் rava upma ready. உதிரி உதிரியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். இது போல் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.